Hi, hello, welcome back to my channel Jac Trends. ஹாய்ங்க, இன்றைக்கி பார்க்குறது நீங்கள் full and full clearance sale. பிடிச்சிருந்தா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஏன்னா இதெல்லாமே லிமிடெட் ஸ்டாக்ஸ், இதெல்லாமே கிளியரன்ஸ் சேல். ஸோ ஃபர்ஸ்ட் யார் செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் கிடைக்கும் இதெல்லாமே. So pick any three earrings at five fifty free shipping. எந்த மூணு இயரிங்ஸ் எடுத்தாலும் உங்களுக்கு ஐநூற்றி ஐம்பது ரூபாய் ஃப்ரீ ஷிப்பிங். இதில் ஆல் மிக்ஸ்டு, பெரிய இயரிங்ஸ் இருக்குது, குட்டி இருக்குது, கிட்ஸ்க்கு இருக்குது, எல்லாமே இருக்குது. ஸோ பார்த்து அஹ், யாருக்கு எது வேணுமோ உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டைட்டிலில் கொடுத்துருக்க என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி. நம்ம சிஓடி ஆப்ஷன் கிடையாது, பேமெண்ட் த்ரூ ஆன்லைன் பண்ணணும். ஸோ ஃபர்ஸ்ட் இயரிங்ஸ் இது. ஸோ இது வந்து ஒரு மீடியம் சைஸ் இயரிங்ஸ், ரொம்ப குட்டியெல்லாம் கிடையாதுங்க. இது ஓரளவுக்கு கொஞ்சம் பெருசு தான். ஸோ இது வந்து மல்டி ஸ்டோன் காம்பினேஷனில் இருக்குது. ஸோ இந்த இயரிங்ஸ் வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எந்த த்ரீ இயரிங்ஸ், அதாவது மூணு பேர் எடுத்துக்கலாம் நீங்கள். எந்த த்ரீ எடுத்தாலும் உங்களுக்கு six five fifty free shipping, ஓகேங்களா? ஐநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு மூணு இயரிங்ஸ், அதுவும் ஃப்ரீ ஷிப்பிங் கூட இருக்குது. இது வந்து பிக் சைஸ் உங்களுக்கு அன்கட் டைமண்ட்ஸ் மாதிரி வரும். Full ruby with white stone காம்பினேஷனில் வரும். இதுவும் உங்களுக்கு பேக் ஸ்க்ரூ பேக் தான் வரும். ஸோ எல்லாமே ஸ்க்ரூ பேக் தான், புஷ் பேக் வராது. ஸோ ஸ்க்ரூ பேக்ன்றதுனால உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு கோல்டு மாதிரியே இருக்கும், ஓகேங்களா? ஸோ இது பார்த்தீங்களா? இதில் இதில் எவ்வளோ பெரிய இயரிங்ஸ் இருக்குது பாருங்கள். இது வந்து க்ரீன் அண்ட் கோரல் பீட்ஸ் வர மாதிரி இருக்கும். ஸோ இதுவும் உங்களுக்கு ஸ்க்ரூ பேக் தான் வரும். ஸோ பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. Pick any three at five fifty free shipping. எந்த ஒரு மூணு இயரிங்ஸ் எடுத்தாலும் உங்களுக்கு ஐநூற்றி ஐம்பது ரூபாய் ஃப்ரீ ஷிப்பிங். இது வந்து ஃபுல் முத்து, முத்துல உங்களுக்கு ஒயிட் ஸ்டோன் கிடையாது, ஃபுல் முத்து. ஸோ இதுவும் உங்களுக்கு ஸ்க்ரூ பேக் தான் வரும். எல்லாமே ஸ்க்ரூ பேக் தான். ஃபுல் முத்து இயரிங்ஸ் எல்லாமே. இது மீடியம் சைஸ் உங்களுக்கு, ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி காமிச்சது ரொம்ப பெரிய சைஸு. அண்ட் இது வந்து உங்களுக்கு ஃப்ளவர் பேட்டர்னில் பெரிய ரூபி ஸ்டோன், கீழே வந்து உங்களுக்கு லீஃப் பேட்டர்னில் க்ரீன் ஸ்டோன் வர மாதிரி இருக்குது. ஸோ இதுவும் உங்களுக்கு ஸ்க்ரூ பேக் தான். ஸோ எந்த த்ரீ இயரிங்ஸ் எடுத்தாலும் five fifty free shipping. Clearance sale miss பண்ணிடாதீங்க. இதை மிஸ் பண்ணிங்கன்னா இதே மாதிரி ஆஃபர் கண்டிப்பாக அடுத்த தடவை இதோட அடுத்த ஆடிக்கு தான், ஓகேங்களா? ஸோ அதனால் ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இது வந்து ஓன்லி ஸ்டோன் தானே மேடம், பிளெயின் இயரிங்ஸ் இல்லையானா? Yes, plain also available. So இது வந்து உங்களுக்கு ஃபார்மிங்கில் வரும். மிடில் ஒரு க்ரீன் ஸ்டோன். இதுவும் உங்களுக்கு பேக் வந்து ஸ்க்ரூ பேக் தான் வரும், ஓகேங்களா? இது பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எந்த மூணு இயரிங்ஸ் எடுத்தாலும் உங்களுக்கு five fifty free shipping. So super offer இது, மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காது. நீங்கள் சிங்கிள் இயரிங்ஸ் வாங்கினாலே உங்களுக்கு two fifty, three hundred, three fifty அந்த ரேஞ்சில் வரும். ஸோ இது வந்து இது நடுவில் வந்து உங்களுக்கு பெரிய முத்து இருக்குது, சுற்றி உங்களுக்கு குட்டி குட்டி முத்து. இதுவும் முத்து தான், ஸ்டோன் கிடையாது. சுற்றி இருக்கிறதும் உங்களுக்கு குட்டி குட்டி முத்து தான். பேக் வந்து இதுவும் ஸ்க்ரூ பேக் தான் வரும். இதுவும் உங்களுக்கு கொஞ்சம் பிக் சைஸ், ஓகேங்களா? ஸோ அடுத்தது வந்து உங்களுக்கு green with middle pearl. So சுற்றி உங்களுக்கு க்ரீன் பீட்ஸ் வரும், மிடில் வந்து பேர்ல் வரும். ஸோ இது வந்து கொஞ்சம் பெரிய சைஸ் உங்களுக்கு. பேக் இதுவும் ஸ்க்ரூ பேக் தான். சேம் உங்களுக்கு கோல்ட் ஃபினிஷிங் மாதிரியே இருக்கும். இது இப்படி இருக்கே, எப்படி போட்டுக்கிறது அப்படின்னு நினைக்க வேண்டாம். நீங்கள் சாரீஸ் மேட்சிங்காக போடும்போது இந்த லுக்கே உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். ஸோ அந்த மாதிரி திங்க் பண்ணி எடுங்க. ஸோ இதெல்லாம் உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸில் இருக்குது. So don't miss the offer. நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்கன்னா அகெயின் உங்களுக்கு இந்த மாதிரி ஆஃபர் கிடைக்கிறது கஷ்டம். So pick any three earrings at five fifty free shipping.
ஸோ இது வந்து பிளெயின் பிளெயின் வந்து கீழே உங்களுக்கு ஃபுல்லாக கோல்ட் பால்ஸ் ஹேங்கிங் வரா மாதிரி இருக்குது. சூப்பராக இருக்குது. இது கூட உங்களுக்கு ரொம்ப க்யூட்டாக இருக்குது. சேம் உங்களுக்கு கோல்டு மாதிரியே இருக்குங்க. பேக் உங்களுக்கு ஸ்க்ரூ பேக் தான். ஓகேங்களா? இது ஒரு இயரிங்ஸ். ஃபாஸ்ட் ஃபாஸ்ட்டாக காமிக்கிறேன்னு நினைக்க வேண்டாம். உங்களுக்கு ஃபோட்டோஸ் வேணும்னா எனக்கு வாட்ஸ்அப்பில் ஃபோட்டோஸ் கேளுங்க. நான் ஃபோட்டோஸ் வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு அனு அனுப்புகிறேன். ஓகேங்களா? இது இன்னொரு பேட்டர்ன். ஸோ எல்லாமே one by one everything is super சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. ஸோ இது வந்து உங்களுக்கு ஐம்பொன் தோடு. ஐம்பொன் தோடுமே உங்களுக்கு ஆஃபரில் இருக்குது. ஸோ நான் சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் யார் புக் பண்ணிக்கிறீங்களோ அவங்களுக்கு ஆப்ஷன்ஸ் நிறைய இருக்கும். ஸோ திங்க் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா ஆப்ஷன்ஸ் இருக்காது, இருக்கிறது புக் பண்ணிக்கிற மாதிரி ஆகிடும். ஸோ அதனால் ஆப்ஷன்ஸ் வேண்டாம், நம்ம செலெக்ஷன்ஸ் தான் வேணும்னு நினைக்கிறவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோ. இது வந்து ruby with green stone combination. So இது உங்களுக்கு மீடியம் சைஸை விட கொஞ்சம் பெருசாக தான் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இது வந்து ரொம்ப பெரியசு. ஸோ இதெல்லாமே கூட ஆஃபர். ஈவன் இது சிங்கிள் பீஸ் வாங்கினாலே உங்களுக்கு ஃபைவ் ஃபிஃப்டி அந்த ரேஞ்சில் வந்துடும். ஓகேங்களா? So this is also screw back தான். இதுவும் உங்களுக்கு ஸ்க்ரூ பேக் தான். சிங்கிள் பீஸே உங்களுக்கு ஃபைவ் ஃபிஃப்டி அந்த ரேஞ்சில் வரும். இது அது அந்த உங்களுக்கு த்ரீ பேர்ஸ் வருது. த்ரீ பேர்ஸ் ஃபைவ் ஃபிஃப்டி ரேஞ்சுக்கு வருது. ஸோ பிடிச்சிருந்தா யோசிக்காமல் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிவிடுங்க. ஏன்னா அகெயின் அண்ட் அகெயின் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் இந்த மாதிரி ஆஃபரில் கண்டிப்பாக கிடைக்காது. ஈவன் என்ன கேட்டாலே நான் மறுபடியும் கொடுக்க மாட்டேன். ஓகேங்களா? ஸோ எவ்ரி திங் மிக்ஸ்ட். எல்லாமே உங்களுக்கு ஸ்க்ரூ பேக் தான். புஷ் பேக் எதுவுமே கிடையாது. எல்லாமே உங்களுக்கு ஸ்க்ரூ பேக் தான். புஷ் பேக்குன்றது எதுவுமே கிடையாது. இது வந்து குட்டி, ரொம்ப குட்டி கிடையாது. கிட்ஸ் போடுற சைஸை விட கொஞ்சம் பெருசு இருக்குது. ஓகேங்களா? ஸோ இதில் கலர்ஸ் அவைலபிள். என்ன இந்த கலர்ஸ்ன்னு காமிச்சிருக்கேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? Four colours available. So pick any three with five fifty free shipping. இதுவும் பேக் உங்களுக்கு எவ்வளோ குட்டியாக இருந்தாலும் உங்களுக்கு பேக் எல்லாமே ஸ்க்ரூ பேக் தான் இருக்கும். அதனால் உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு கோல்ட் லுக் மாதிரி தான் இருக்கும். ஸோ இமிட்டேஷன் என்ற டவுட் வராது. ஸோ இது கிட்ஸு கிட்ஸுன்னா மீன்ஸ் ரொம்ப குட்டி கூட கிடையாது. ஒரு டென் இயர்ஸ் வரைக்கும் நீங்கள் இதை போடலாம். டென் இயர்ஸ் பேபிஸ் வரைக்கும் இதை நீங்கள் போடலாம். அந்தளவுக்கு கொஞ்சம் பெருசாக தான் இருக்குது. ஓகேங்களா? இதில் அவைலபிள் கலர்ஸ் இது. So pick any three at five fifty free shipping. So நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறது இருந்தால் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை ஹிட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். ஸோ அப்போ தான் உடனுக்குடனே உங்களுக்கு பிடிச்ச ஐட்டம்ஸை நீங்கள் ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்க முடியும். நம்ம கிட்ட சிஓடி ஆப்ஷன் கிடையாது. நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறது சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை ஹிட் பண்ணிக்கோங்க. Thank you. Thanks for வாட்சிங்.